நம்ம நம்ம இந்த அனைவருக்கும் கோபிநாத்தின் அன்பு வணக்கங்கள் இந்த தொகுப்பு பார்த்தீங்கன்னா நம்ம நண்பர்கள் கேட்டுக்கொண்டதற்கு இணங்க கொடுக்கப்படுகின்ற தலைப்பு அவங்க என்ன கேட்டாங்க அப்படின்னா சிவ வழிபாடு அப்படிங்கிறது ரொம்ப சிறப்புன்னு சொல்லியிருக்கீங்க அதை நம்ம வீட்டில் எப்படி பண்ணணும் வீட்டில் பண்ணலாமா அப்படின்ட்டு ஒரு கேள்வி அதுக்கப்புறம் பண்ணலாம் அப்படின்னா அதை எப்படி பண்ணணும் அப்படிங்கிறத பற்றி சொல்லுங்க அப்படின்னு சொல்லியிருந்தாங்க சிவ வழிபாடு இருக்கிறதுலையே உத்தமமான வழிபாடு எல்லாத்துக்குமே தெரியும் இதில் வந்துட்டு எந்த வழிபாடு பெரிசு எந்த வழிபாடு சிறுசு அப்படின்லாம் நம்ம சொல்ல முடியாது எல்லா தெய்வங்களுமே சம ஆற்றல் படைத்தவை அப்படிங்கறதுதான் நம்ம தர்மம் நம்மளுக்கு சொல்லி கொடுத்தது அதில் பாத்தீங்கன்னா சிவ வழிபாடு ஒரு தனிச்சிறந்த வழிபாடாவே கருதப்படுது அது எல்லாருமே பண்ணலாம் எப்போ வேணாலும் பண்ணலாம் அதுல எந்த தவறுமே இல்லை நல்லா நினைச்சுக்குங்க சிவ வழிபாட்டை கோவில்கள்ல போய் வழிபடுறது ரொம்பவே சிறப்பானது அப்படின்ட்டு குறிப்பிடப்பட்டு இருக்கு அல்லது வீட்டில் பண்ணலாமா அப்படிங்கிற கேள்விக்கு நம்ம சொல்றது ஒன்றே ஒன்று தான் இல்லை நீங்க எங்க வேணாலும் சிவ வழிபாடு பண்ணலாம் அப்படிங்கிறத நல்லா ஞாபகம் வச்சுக்கோங்க ஒருவேளை நீங்கள் வெளியூர் போயிருக்கீங்க உங்களால் வீட்டில் இருக்கக்கூடிய அந்த சிவ பூஜையை உங்களால் பண்ண முடியல அப்படின்னா ஒரே ஒரு விஷயம் நீங்கள் பண்ணலாம் அந்த வெளியூருக்கு போயிருக்கப்போ கோவில் கோபுரத்தை பார்க்குறீங்க அப்படின்னா கோவில் கோபுரத்தை பார்த்து நின்றுக்கிட்டு நீங்கள் கையில் நாலஞ்சு பூவை எடுத்து வச்சுக்கிட்டு ஓம் நம்ம சிவாயன்னு சொல்லி அந்த கோபுரத்தை நோக்கி அந்த பூ மலர்களை தூவி விட்டுட்டு கையெடுத்து கும்பிட்டிங்கன்னா அதுவுமே சிவ வழிபாடு அப்படின்னு தான் சொல்லுவாங்க சரி வீட்ல கும்பிடலாமா வீட்ல வழிபாடு செய்யலாமா தாராளமாக நீங்கள் சிவ வழிபாடு வீட்டில் பண்ணலாம் அதில் எந்த தவறுமே இல்லை சிவ வழிபாடு மிகவும் உத்தமமானது அப்படிங்கிறனால எல்லாருமே வீட்ல பண்றாங்க சரி சிவ வழிபாடு பண்றதுக்கு வீட்ல என்னென்ன தேவை அப்படின்னு பார்த்தா பெரும்பாலும் ஒரு விஷயத்த நல்லா தெரிஞ்சுக்குங்க சிவ வழிபாடு பண்ணோன்னா சிவலிங்கம் வேணும் சிவனோட போட்டோ வேணும் அல்லது பெரிய விக்கிரகமா வச்சிருக்கணும் அப்படிங்கிற எந்த தேவையுமே முதல்ல கிடையாது எதுவும் நிலை அப்படிங்கிறது தான் சிவம் அதை புரிஞ்சுக்கிறதுக்குள்ளேயே மனிதனோட ஆயுள் அப்படிங்கிறது முடிஞ்சு போயிடுது பெரும்பாலும் தியானம் பண்ணுறதன் மூலமாக ஆழ்நிலை தியானத்திற்கு போகிறதன் மூலமாக கடும் தவம் புரியறது மூலமாக இறைவன் மீது அதீத பற்று வைத்து விட்டு எல்லாமே சிவன்தான் அப்படின்னு நினைக்கிறது மூலயமா அடியவர்களுக்கு சேவை செய்கிறது மூலயமா இது மாதிரி பல காரணிகளால் நம்ம சிவத்தை உணர முடியும் சிவம் என்றால் என்னவென்று நம்மால் உணர முடியும் அப்படின்ட்டு தான் நிறைய யோகிகளும் சரி நிறைய அடியார்களும் சரி நம்மளிடம் தெரிவித்தது சரி அப்ப எதுவும் மற்ற நிலை அப்படின்னா என்னன்னா இப்ப நீங்க தியானம் பண்றீங்க எந்த ஒரு நினைவுமே உங்க மனசுல இல்லாம ஒரு பிளாங்கான நிலைக்கு உங்க மனது போயிடுது எது பற்று இருக்க மாட்டேங்குது சார் சிவம் அப்படிங்கிற ஒரு வார்த்தை அந்த சிவம் அப்படிங்கிற ஒரு நினைப்பு இந்த மாதிரி மட்டும்தான் என் மனசுக்குள்ளே ஓடிட்டு இருக்கு அப்படின்னா அதுதான் அந்த பிரம்மம் அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு நிலை எதுவும் மற்ற நிலை அப்படி போயிட்டீங்கனாலே அதுதான் உத்தமமான சிவ வழிபாடு அப்படின்னே சொல்லலாம் மனசுக்குள்ள கோவில் கட்டி மனசுக்குள்ள சிவலிங்கத்தை பிரதிஷ்டை பண்ணி மனசுக்குள்ள சிவனோட போட்டோவை வச்சு நீங்கள் தாராளமாக பூஜை பண்ணலாம் இதுக்கு வீட்டில் உட்காந்து தான் பண்ணணும்னு அவசியம் கிடையாது நீங்கள் நடக்கிறப்ப நிற்கிறப்ப எல்லா நேரங்களையும் சிவசிவான்னு சொல்கிற ஒரு வார்த்தை நம்ம சிவாயன் சொல்கிற ஒரு வார்த்தை அது சிவ வழிபாடை குறிக்கும் சரி உண்மையாலுமே நான் சிவன் நான் வந்துட்டு வெயிட்ல வச்சு வழிபடணும் அப்படின்னு நினைக்கிறேன் ஒரு போட்டோ வைக்கிறது இல்லைன்னா வந்துட்டு ஒரு சின்னதா ஒரு சிவலிங்கத்தை வெயிட்ல வச்சு வழிபடணும் அப்படின்னு நினைக்கிறேன் அப்படின்னா பெரும்பாலும் ஆகம நெறியில் பார்த்தோன்னா ஒரு ஜானுக்கு மேலே விக்கிரகங்களை வீட்டில் வைத்து வழிபட்டால் அதற்கு முறைப்படி பூஜை புனஸ்காரங்கள் பண்ணணும் நைவேத்தியம் பண்ணணும் இந்த மாதிரி நிலையே வந்துட்டு சொல்லப்படுது அதை தாண்டி உங்க மனசு ரொம்ப சுத்தமாக இருக்கு அதை என் குழந்த மாதிரி நான் பார்த்துக்கிறேன் எனக்கு ஒரு என்ன சொல்றது எனக்கு பிடிச்சவங்க அப்படின்ற மாதிரி நான் வந்துட்டு சிவனை பார்த்துக்கிறேன் எனக்கு இந்த நியதி தெரியாது எனக்கு இந்த பூஜா முறைகள் தெரியாது ஆனால் எனக்கு எல்லாமே அவர் தான் அப்படின்னு நினச்சிங்கன்னா உங்களுக்கு அந்த ஒரு கணக்கே கிடையாது நீங்கள் எவ்வளோ பெருசு வேணாலும் வாங்கி வச்சுக்கோங்க எல்லாமே சிவன் தான் நீங்கள் சரண்டர் ஆகிட்டீங்கன்னா எந்த ஆகம நெறியுமே அவர் பார்க்க மாட்டார் ஆனால் ஒரு சில விஷயங்களை நம்ம கடைப்பிடித்து தான் ஆகணும் அது நல்ல அனுபவசாலிகள் நம்மளுக்கு சொல்லி கொடுப்பாங்க அதுபடி நம்ம போய்க்கலாம் சரி அப்போ சிவனுக்கு என்ன அங்கே தேவைப்படுது அப்படின்னு பார்த்தோன்னா உண்மையான அன்பு உங்களால் முடிஞ்சதுன்னா ஒரு சொம்பில் வந்துட்டு தண்ணீர் கொஞ்சமாக வில்வம் வில்வ இலை அது போதும் நீங்க வந்துட்டு நைவேத்தியம் படைக்கணும்னு ஆசைப்பட்டீங்கன்னா உங்க வீட்டில் என்ன செய்யறீங்களோ உங்களுக்கு நீங்க சாப்பிட்றதுக்கு என்ன செய்யறீங்களோ அன்னைக்கு வெள்ள சோறு தான் சார் எங்க வீட்டில் இருக்கு தண்ணி ஊற்றி தான் சாப்பிட போறோம் அந்த தண்ணி ஊற்றின வெள்ள சோறு அங்க வச்சு நமச்சிவாயன்னு சொல்லுங்க அவரும் வந்து சாப்பிடுவார் அதே போல் எங்க வீட்டில் வேற எதுவுமே இல்லை சார் வெறும் பழம் மட்டும்தான் எங்க வீட்டில் அன்னைக்கு இருக்கு வைக்கலாமா தாராளமா வச்சு நமச்சிவாய் அப்படிங்கிற மந்திரத்தை சொல்லுங்க அதை தாராளமா அதை நைவேத்தியமாக ஈஸ்வரன் எடுத்துப்பார் எதுவுமே இல்லை சார் தண்ணி மட்டும்தான் இருக்கு தண்ணியும் வில்வத்தையும் கொடுங்க தாராளமா எம்பெருமான் ஏற்றுக்கொள்வார் அந்த அளவுக்கு ரொம்ப எளிமையான பூஜை தான் பூஜை அப்படிங்கிறது அது இதுன்னு எதுவும் ஆடம்பரம் தேவை கிடையாது கொஞ்சமா தண்ணீர் கொஞ்சமா வில்வம் இருந்தா போதும் அந்த பூஜையானது நிறைவடைந்து விடும் அப்படின்னு கூறப்படுது உங்களால் முடிஞ்சதுன்னா கொஞ்சம் வாசனையான மலர்கள் இருந்ததுன்னா அங்கே சமர்ப்பணம் பண்ணலாம் வேற எதுவுமே தேவையில்லை நீங்கள் சாப்பிட்ற சாப்பாட்டில் வந்துட்டு கொஞ்சமாக வந்துட்டு சிவனுக்கு வந்துட்டு நைவேத்தியமாக படைக்கலாம் இது எல்லாம் உண்மையான அன்போடு சேர்ந்து செஞ்சோம் அப்படின்னா கட்டாயம் சிவபெருமான் ஏற்றுக்கொள்வார் இதை மட்டும் நல்லா மனசில் வச்சுக்கோங்க வேற எதுவுமே தேவையில்லை சரி இப்போ ஃபோட்டோவை வச்சு நீங்கள் பூஜை பண்ணுறீங்க லிங்கத்தை வச்சு சின்ன லிங்கத்தை வச்சு பூஜை பண்ணுறீங்க சில பேர் வச்சுருப்பாங்க வீட்டில் குட்டியாக லிங்கம் வச்சு பூஜை பண்ணுறவங்க இருப்பாங்க பெருசாக நம்மளால் பார்த்துக்க முடியாது அப்படிங்கிறனால சின்ன லிங்கத்தை வச்சு பூஜை பண்ணுவாங்க அவங்கெல்லாம் என்ன பண்ணலாம் அப்படின்னு பார்த்தா தினமும் வந்து மலர்களால் அலங்கரித்து எது ஃபோட்டோ இருந்ததுன்னா மலர்களால் அலங்கரித்து அதுக்கு தூப தீபமெல்லாம் தினமும் காலையில் காமிச்சு அதே போல் வந்துட்டு கொஞ்சமாக நெய்வேத்தியம் படைச்சு பழகுங்க ஒன்றும் தப்பு கிடையாது உலகத்துக்கே படையழுக்கின்ற பெருமானுக்கு நம்மால் இயன்றதை நெய்வேத்தியமாக படைக்கிறோம் வேறு எதுவும் கிடையாது அப்படி வந்துட்டு உங்கள் வீட்டில் சமையல் செய்கிறீங்க அல்லது வீட்டில் பழம் இருக்குது கல்கண்டு இருக்குது இந்த மாதிரி ஏதாச்சும் ஒன்று இருந்ததுன்னா அங்கே நைவேத்தியமாக படைச்சு சாமிக்கு பூஜை பண்ணுங்கள் அதே போல் வந்துட்டு குட்டி சிவலிங்கத்தை வச்சுருக்கீங்களா அதே மாதிரி தினமும் நைவேத்தியம் பண்ணுங்க பண்ணி வந்துட்டு அங்கே கொஞ்சம் சொம்பில் தண்ணி வச்சு நைவேத்தியம் பண்ணி பழகினீங்க அப்படின்னா அது போதும் சரி இது மூணு நேரத்துக்கும் பண்ணணுமா நீங்கள் வீட்டில் இருக்கிறவங்க நான் வீட்டை விட்டு எங்கேயும் வெளியே போகிறதில்ல அப்படின்னா நீங்கள் மூணு நேரமும் தாராளமாக சிவ பூஜையே பண்ணலாம் நான் வேலைக்கு போகிறேன் சார் என்னால் மூணு நேரமும் பண்ண முடியாது ஒரு நேரம் மட்டும் பண்ணலாம் காலையில் எந்திரிச்சு பண்ணலாம் இல்லை நான் வந்து நைட் ஷிஃப்ட்டு போயிடுவேன் என்னால் காலையில் எந்திரிக்க முடியாது நீங்கள் சாயந்தரம் நேரத்தில் பண்ணுங்கள் ஆறு மணிக்கு பூஜை பண்ணுங்கள் எந்த தவறுமே கிடையாது சிவ பூஜையை பொறுத்தளவு இந்த தான் பண்ணணும் அப்படிங்கற ஆகம நெறிப்படி பண்ணணும்னு நினைச்சீங்கன்னா அந்த மாதிரி கால பொழுது இருக்கு அந்த பூஜைகளை பண்ணலாம் என் மனசுக்குள்ளயே அவரை வச்சுக்கிட்டு இருக்கேன் எனக்கு எல்லாமே அவருதான் நான் எந்த நேரத்துல பண்ணினாலும் ஏத்துக்குவார்னு உங்க மனசு சொல்லுது அப்படின்னா கட்டாயம் சிவம் ஏற்றுக்கொண்டார் அப்படின்னு தான் அர்த்தம் நீங்க எந்த நேரத்துல பூஜை பண்ணாலும் அவர் அந்த இடத்துல வந்துட்டு நிப்பார் உங்க பூஜையை ஏத்துப்பார் அவ்வளோதான் சொல்றது அதனால பாத்தீங்கன்னா சிவ பூஜை ரொம்ப காம்ப்ளிகேட்டடானது அப்படின்னு நினைக்காதீங்க நின்ன இடத்துல ஓ நம சிவாய அப்படின்னு சொன்னாலோ நம சிவாய அப்படின்னு சொன்னாலோ சிவசிவா அப்படின்னு நீங்க சொல்லிட்டீங்கனாலோ அந்த இடத்துல சிவனாகப்பட்டவர் வந்து நிற்பார் நீங்கள் சொல்வதை காது கொடுத்து கேட்பார் உங்கள் பூஜையை மனதார ஏற்றுக்கொள்வார் அப்படிங்கறத மட்டும் நல்லா நினைச்சுக்குங்க இன்னும் படி மேலே போய் சொல்லணும் அப்படின்னா சிவனோட போட்டோவோ சிவலிங்கத்தையோ அல்லது அமைதியாக உட்காந்து தியானம் பண்ணுறது இதெல்லாம் தாண்டி ஒரு பூஜை இருக்குது சிவன் அடியார்களுக்கு நீங்கள் செய்கின்ற சேவையே பூஜையாகத்தான் கருதப்படும் சிவன் அடியார்களை பார்க்குறீங்க அப்படின்னா அவங்கள நமஸ்கரித்து அவங்க கிட்ட இருந்து ஆசீர்வாதத்தை வாங்கிக்கிட்டீங்கன்னா அதை விட பெரிய ஆசீர்வாதமானது இந்த உலகத்தில் வேற ஏதும் கிடையாது ஏன்னா அடியவர்களுக்கெல்லாம் அடியவர் நம் ஈசன் அப்படின்ட்டு குறிப்பிடுவாங்க சிவனடியார்களை வழிபடுறதும் சிவனை வழிபடுறதும் ஒன்று அப்போ தினமும் ஒரு சிவனடியாரை நீங்கள் வழிபடுறீங்க வழியில் போகிறப்ப பார்க்குறீங்க கோவிலில் பார்க்குறீங்க அப்படின்னா அன்றைக்கி அவங்கள கையெடுத்து கும்பிட்றீங்க அப்படிங்கும்போது நீங்கள் சிவனை வழிபட்டதாக அர்த்தம் பூஜை முடிஞ்சிருச்சு உங்களுக்கு அன்னைக்கு அதனால் பார்த்தீங்கன்னா ரொம்ப எளிமையானது தான் இந்த சிவ வழிபாடு அப்படிங்கிறது முடிஞ்ச அளவுக்கு உங்களால் பின்பற்றி வர முடியுது அப்படின்னா சிவ வழிபாட தொடர்ந்து பண்ணுங்க ரொம்ப நல்லா இருக்கும் நன் வருகிற ஏப்ரல் பதினாலாம் தேதி சித்திரை மாதம் ஒன்றாம் தேதி அன்று நமது கருவறை டாட் இன் என்ற இணையதளத்தில் ஆன்மீக குருச்சேத்திரம் என்ற போட்டியானது நடைபெற இருக்கிறது அதை நம்ம முன்னாடியே எல்லாத்துக்குமே சொல்லியிருக்கோம் அதில் இருபது கேள்விகள் கேட்கப்பட்டிருக்கும் அதில் சரியான விடைகளை யார் அதிகமாக தேர்வு செய்கிறீங்க அப்படிங்கிறத பொறுத்து உங்களுக்கு மதிப்பெண் வழங்கப்பட்டு அதில் முன்னிலையில் வருகின்ற மூன்று நபர்களுக்கு வெள்ளி விளக்கு பரிசாக வழங்கப்படும் என்று ஏற்கனவே அறிவிக்கப்பட்டிருக்கின்றது அதன்படி நீங்கள் அதில் கலந்து கொள்ள வேண்டும் என்று நினைத்தால் கருவறை டாட் இன் என்ற இணையதளத்தில் சென்று நீங்கள் முன்பதிவு செய்து கொள்ளலாம் ஏப்ரல் பதினாலாம் தேதியில் நீங்கள் எந்த நேரத்தில் வேணாலும் அந்த டெஸ்ட்டை அட்டன் பண்ணலாம் மறக்காம அந்த இணையதளத்தில் போய் நீங்க முன்பதிவு செய்து கொள்ளுங்கள் நன்றி நம்ம தாமி நம்ம தமிழ் இந்த வீடியோவை லைக் பண்ணுங்க ஷேர் பண்ணுங்க கமெண்ட் பண்ணுங்க